ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையத்தை சரி பண்ணுறதுக்கு ரெமெடி பார்க்கலாம். இந்த ரெமெடி செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். அதோட இது வந்து ரொம்பவே நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதை செய்கிறத நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி கோவக்காய் எடுத்துக்கலாம். கோவக்காய் எல்லா இடத்துலையும் இப்போல்லாம் ஈஸியாக கிடைக்குது. மார்க்கெட்லேயுமே சரி, அதோட வீட்டு பக்கத்தில் ஏதாவது சின்ன சின்ன செடிகளெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதுலேருந்து நம்ம வந்து கோவக்காய் வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பழுத்து எல்லாம் வேஸ்ட்டாகி கீழே கொட்டும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு ரெண்டோ ஒன்றோ வந்து எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு நமக்கு ரெமெடி செய்கிறதுக்கான தேவையான அளவு கரெக்டாக இருக்கும். ஒன்றே போதுமானது தான். இப்போ இதில் எலுமிச்சைப்பழத்தோ இந்த பழம் இருந்தால் நீங்கள் பழம் வந்து சேர்த்துக்கோங்க, ஒரு கால் சைஸ் அளவுக்கு. அப்படி இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி இலை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா நீங்கள் இலையை வந்து ஒரு 4-5 இலை சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட மரம் பக்கத்தில் இல்லை, வீட்டு பக்கத்தில் இல்லை உங்கள்கிட்ட மரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எலுமிச்சம் வந்து ஒரு பழம் வந்து சின்னதாக கட் பண்ணி ஒரு சின்ன க்யூப் மாதிரி ஒரு 4ஆக கட் பண்ணால் அதுலேருந்து எவ்வளோ வருதோ அதில் ஒரு பாகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 துண்டு அளவுக்கு வெள்ளரிக்காய் சேர்த்துட்டு இந்த பழத்தை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பழம் ஒரு காய் மட்டும் சேருங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. நான் வந்து ரெண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது நமக்கு வந்து ஒரு நான் ரெண்டு ரெமெடி செஞ்சு காட்டுறதுக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு செய்கிறேன். 2 பழம் எடுத்து அதுக்கப்புறம் எவ்வளோ இன்க்ரீடியன்ட் காமிச்சிருக்கணும் எல்லாம் வந்து ஒரு 2 ரெமெடி செஞ்சு காட்டுறதுக்காக. நீங்கள் வந்து வீட்டில் செய்யும் போது நீங்கள் ஒன்றே செஞ்சிங்கன்னா போதும் இல்லைங்களா? அதனால் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒன்று எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா அரைச்சி இதை வந்து தண்ணி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி சேர்த்து இதை அரைக்கலாம். ஆனால் இதுக்கு தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணணும், அதிகமாக சேர்க்காதீங்க. இல்லைன்னா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வடிகட்டிட்டு நீங்கள் எடுத்த அப்புறமா அந்த பாத்திரத்தை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல சாறாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்ச அப்புறம் இந்த மாதிரி ஒரு சாறு நமக்கு கிடச்சிரும். இந்த சாறு வந்து நான் 2 ரெமெடி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ரெமெடி செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி பவுடர் எடுத்துக்கலாம். அதில் இந்த மிக்சிங்கை இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோனா கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி குவான்டிட்டிக்கு நம்ம சேர்க்கணும். இப்போ சம்திங் ஃபேஸ் பேக்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது முகத்தில் யூஸ் பண்ணும்போது எப்படி திக்காக வந்து நம்ம பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியாக பண்ணி போடுறோம், அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து அந்த தண்ணி குவான்டிட்டி மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு இது வந்து கரெக்டாக அதை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுவே கெட்டியாக இருந்தால் என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து நமக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம இதை நல்லா வந்து இந்த வாட்டர் தான் நமக்கு மோஸ்ட்லி அதிகமாக தேவை. ஜஸ்ட்டு வந்து முல்தானி மெட்டி கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு இந்த சாறு எடுக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த முல்தானி மெட்டி பவுடர் போதும். கன்சிஸ்டன்சி வந்து பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி இருக்கணும்.
நல்ல தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஒரு சின்னதாக காட்டன் துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 துணியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து இதுக்குள்ளே டிப் பண்ணி சின்ன துண்டு வந்து நம்ம காட்டன் துணி போல் எடுத்துக்கணும். இப்போ ஏதாவது புடவையிலையோ இல்லை ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு பழைய ட்ரெஸ்ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதில் வந்து நீங்கள் ஒரு சின்ன 2 துண்டு போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ரெமெடிஸை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காட்டன் துணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து பெஸ்ட்டு வந்து பஞ்சு கூட எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட காட்டன் துணி வந்து இல்லை யூஸ் பண்ணுறீங்க, பழசாகலை அப்படின்னா நீங்கள் வந்து பஞ்சு கொஞ்சமாக எடுத்து நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி நல்லா மெல்லிசான லேயராக கொண்டுக்கணும். இது வந்து 2 லேயர் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது. இப்படி வந்து இந்த தண்ணியில் டிப் பண்ணி இதை வந்து கண்ணுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே வந்து வச்சிடணும். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து அப்படியே வந்து கண்ணு மூடிட்டு தூங்குங்க, இல்லை ஏதாவது பண்ணுங்கள். ஆனால் கண்ணை மூடிட்டு இருங்க, கண்ணை வந்து திறக்க வேண்டாம். அப்படியே வந்து நம்ம வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு கண் மேலே வந்து கருவளையங்கள் எவ்வளோ வந்து ரொம்ப நாள் பட்டிருந்தாலுமே சரி உடனே வந்து உங்களுக்கு வந்து அந்த அரை மணி நேரத்துலேயே இது ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த துணியை வந்து ஃபுல்லாக புழியக்கூடாது, ஓரளவுக்கு நம்ம புழியணும். இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த துணியை இந்த தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்த அப்புறமா கையில் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக வந்து நம்ம அதை வந்து புழிக்கணும். ஃபுல்லாக வந்து புழிஞ்சிட்டு வெறும் தண்ணியை மட்டும், வெறும் துணியை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். நமக்கு ஜஸ்ட் லைட்டாக வந்து அதுலேருந்து குறைஞ்சா போதும். இப்போ இந்த மாதிரி இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டு எடுத்து ஓரளவுக்கு அந்த தண்ணி இருக்கணும். அப்போ வந்து அதை வந்து கண்ணு மேலே வைக்கணும். 2 கண்ணை வந்து மூடிட்டு அந்த கண்ணு மேலே சுற்றி இந்த கருவளையம் வந்து ஃபுல்லாக படற அந்த தண்ணி இந்த துணியில் படுற அளவுக்கு பெருசாக வந்து துணியை கட் பண்ணி அப்படியே வந்து ஐப்ரோக்கு கீழே இருந்து அப்படியே ஃபுல்லாக வந்து எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு போட்டு விட்டுடுங்க. அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து அரை மணி நேரம் கழித்து பாருங்கள், கருவளையமும் உடனே காணாமலே போயிடும். அவ்வளோ சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு ரெமெடின்னு சொல்லலாம். நீங்கள் இதை உங்களுக்கு அடிக்கடி வந்து கருவளையம் வந்துடுது ரொம்ப அதிகமாக அப்படின்னா நீங்கள் வாரத்தில் 2 தடவை கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்த அப்புறமா நீங்கள் பண்ணுறதை விட வாரத்தில் 2 நாளைக்கு வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கருவளையம் வந்து முழுசாக வந்து வராமலே இருக்கும். வந்திருந்தாலும் உடனே போக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது டிப்ஸு, ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச அதே ஜூஸ் தான் நமக்கு இதுக்கும் தேவை. இந்த ஜூஸை அப்படியே எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர், அதோட கூடவே கொஞ்சமாக டீ தூள். டீ தூள் வந்து நீங்கள் நார்மலான டீ தூள், மசாலா டீ தூள் எடுக்காதீங்க. நம்ம டீ போடும்போது அந்த கூட வந்து அந்த இலையெல்லாம் இல்லாமல் ஏலக்காய் அந்த மாதிரி கொஞ்சம் இப்போல்லாம் நிறைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நார்மல் டீ தூள் வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அரை ஸ்பூன் டீ தூள், அரை ஸ்பூன் ரோஸ் வாட்டருக்கு நமக்கு ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நீங்கள் அதே சேம் மெத்தட் தான் துணியில் வந்து அப்படியே இதை டிப் பண்ணி இதை வந்து நீங்கள் எடுத்து கண் மேலே வந்து வச்சுட்டு அப்படியே தூங்கணும் ஒரு அரை மணி நேரம், அவ்வளோதான். இதே போல் மெத்தடில் நீங்கள் இதை வந்து செய்யலாம். ரொம்பவே ஈஸியாக இது உங்களுக்கு செஞ்சிடலாம், வேலை செய்யலாம். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் வந்து இப்போ ஒரு தடவை செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு வேளை நிறையமாக கொண்டு வந்துட்டீங்க செஞ்சிடுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போ எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்து வெளியில் வச்சுட்டு அதில் வந்து இதை டிப் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அடிக்கடி வந்து செய்யணும்னு இல்லை, ஒரு தடவை செஞ்சுட்டு கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு வெளியே எடுத்து டீ தூள் ப்ளஸ் ரோஸ் வாட்டர் சேருங்க. இல்லைன்னா முல்தானி மிட்டி ஏதாவது ஒரு ரெமடியை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். மீதி வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு இதை அடிக்கடி வந்து செய்ய வேண்டியும் இருக்காது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வந்து இதை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்கள்லாம் கூட நிறைய வந்து நைட் ஃபுல்லாக படித்தாங்கன்னா அவங்களுக்கு கண்ணெலாம் அந்த மாதிரி ஆகிடும். அவங்களுக்குமே நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணலாம். லேடிஸ் ஜென்ஸு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் 2 டிப்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான ஒரு ரெமெடிஸ்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க.